ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விரைவில் கைதாகும் நடிகர் ரஜினி சார் மற்றும் ரஜினி சாரோட மனைவியான லதா மேம். ஸோ என்னாச்சு, என்ன நடந்தது, ஸோ யார் புகார் அளிச்சிருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு வீடியோ டேட்டா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நடிகர் ரஜினி சார் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்ல வீடு திரும்பிடுவாங்க அப்படின்னு மருத்துவமனையிலிருந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது நடிகர் ரஜினி சாரை கைது செய்ய வேண்டும் அப்படின்றக்கான ஒரு குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பியிருக்காங்க. யாரு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது டாக்டர் ராஜலட்சுமி கந்தசாமி என்பவர் நடிகர் ரஜினி சார் மற்றும் அவருடைய மனைவியான லதா மாமா எப்போது கைது செய்வீங்க, அவர்கள் என்னை கொலை மிரட்டல் விடுக்கின்றனர் என்றும் ஒரு சில முறை என்னை கொல்லவும் முயற்சி செஞ்சிருப்பதாக ஒரு வீடியோ வெளியிட்டு பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஜினி சாரோட மனைவியான லதா மேம் தன்னிடம் வேலை செய்பவர்களை துன்புறுத்துவதாகவும் வன்முறையுடன் நடந்து கொள்வதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. வீடு திரும்பியவுடன் நடிகர் ரஜினி சார் கைது செய்யப்படுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நடிகர் ரஜினி சார் மற்றும் அவருடைய மனைவி மீது பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்திருக்குது. ஸோ விரைவில் கைது செய்ய வேண்டும் அப்படின்றக்கான ஒரு புகாரையும் அளிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.